பழனி மலைக்கோயில் செல்வதற்கான ரோப் கார் சேவை இன்றும் நாளையும் இயங்காது என கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிஹரசுதன் இணைப்பில் இருக்கிறார். ஹரிஹரசுதன், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் மலைக்கோவிலுக்கு எளிதாக சென்று சாமி தரிசனம் செய்யும் வகையில் மின் இழுவை ரயில் மற்றும் ரோப்கார் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்களின் பாதுகாப்பு கருதி ரோப்கார் ஆனது மாதத்திற்கு ஒரு நாள், வருடத்திற்கு ஒரு மாதமும் என பராமரிப்பு பணிகளுக்காக நிறுத்தி வைக்கப்படுகிறது. இதன்படி மாதாந்திர பராமரிப்பு பணி காரணமாக கடந்த அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் ரோப்கார் சேவை நிறுத்தப்பட்டு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் முடிந்து 12 நாட்களே ஆன நிலையில் 13ஆம் தேதியான இன்றும் 14ஆம் தேதியான நாளையும் என 2 நாட்களுக்கு ரோப்கார் சேவை நிறுத்தப்படும் என திருக்கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் நான் டிஸ்ட்ரக்டிவ் டெஸ்ட் என சொல்லப்படும் சோதனை நடத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நான் டிஸ்ட்ரக்டிவ் டெஸ்ட் என்பது ஆபத்தில்லாத பயணத்தை பக்தர்களுக்கு உறுதிப்படுத்தும் வகையில் ரோப்கார் இயக்கத்தில் நிபுணத்துவம் பெற்ற ரோப்கார் நிறுவன பொறியாளர்களை கொண்ட குழு ஆய்வு செய்து அந்த சோதனையின் முடிவில் ரோப்கார் பராமரிப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு ஆகியவற்றுக்காக செய்ய வேண்டிய மேம்பாடு மற்றும் நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை வழங்க உள்ளதாக தெரிகிறது. இந்த குழுவானது இந்த நடத்தும் நான் டெஸ்ட்ரக்டிவ் டெஸ்ட் மூலம் வழங்கும் ஆலோசனைகளை அரசுக்கு அறிக்கையாக அனுப்பி வைக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2 நாட்கள் நடைபெறும் சோதனை முடிந்து நாளை மறுநாள் சனிக்கிழமை அன்று மீண்டும் பக்தர்கள் பயன்பாட்டிற்கு ரோப்கார் செயல்படுத்தப்படும் என திருக்கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. எனவே இன்றும் நாளையும் பக்தர்கள் படிவெளி பாதை மற்றும் மின் இழுவை ரயிலை பயன்படுத்தி சாமி தரிசனம் செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு சில நாட்களில் சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட உள்ள நிலையில் விரைந்து ரோப்கார் சோதனைகளை முடிவு செய்து பக்தர்கள் நிறைவு செய்து பக்தர்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரசுதன்.